Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து அவுல் வச்சு நம்ம வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒன்றரை கிளாஸ் அவுல் எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸான அவுல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஊறின அவுலில் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடலாம் குறை குறைப்பாக. இப்போ இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச ப பச்சரிசி மாவு தான். தேவையான அளவுக்கு உப்பு. ரெண்டு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக பிடிச்சிட்டு நடுவில் இந்த மாதிரி தட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவுல் வடை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் பாருங்கள், அவுல் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HITECH RECIPE சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.